தமிழ் சினிமாவில் கவர்ச்சி புயலாக வலம் வந்தவங்க தான் நடிகை மும்தாஜ். இவங்க மோனிஷா என் மோனலிசா என்ற படத்தில் டி ராஜேந்தர் அறிமுகம் செய்து வச்சாரு. அதன் பின் பல திரைப்படங்களில் பிஸியாக நடித்து வந்தவங்க தான் இவங்க. தற்போது சினிமாவிலிருந்து ஒதுக்கி இருக்கும் நிலையில மும்தாஜ் தனது வாழ்க்கையின் கண்ணீர் கதையை மனம் திறந்து பேட்டியளிச்சிருக்காங்க. மோனிஷா என் மோனலிசா படம் அவ்வளவாக ஓடவில்லை என்றாலுமே அந்த படத்தில் நடித்த மும்தாஜ் பிரபலமானாங்க. அந்த படத்தை தொடர்ந்து மலபார் போலீஸ், குஷி, பட்ஜெட் பத்மநாபன், லூட்டி, சாக்லேட் உள்ளிட்ட பல படங்களிலும் நடித்து தமிழ் சினிமாவில் கவனிக்கப்படும் நடிகையாக மாறினாங்க. இவங்க எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் உருவான குஷி படத்தில் கவர்ச்சி உடையில விஜயிடம் கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணாலா கண்டபடி கட்டிப்புடிடா என்ற பாடல் மூலமாக பிரபலமானாங்க. தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழி படங்களில் கலக்கி வந்த நடிகை தான் மும்தாஜ். கடைசியாக ராகவா லாரன்ஸ் நடித்த ராஜாதி ராஜா படத்தில் வில்லியாகவும் நடிச்சிருப்பாங்க. அதன் பின் ரெண்டு தெலுங்கு படங்களை நடித்த மும்தாஜ் சினிமா விட்டே விலகிட்டாங்க. இதையடுத்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் மட்டும் கலந்தும் கொண்டாங்க. இந்நிலையில சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் பேசிய மும்தாஜ், திடீரென ஒரு நாள் என் இடுப்பு பகுதியை அசைக்கவே முடியாத அளவிற்கு வலி ஏற்பட்டது. அந்த வலியால் மிகவும் துடித்து போனேன். ஏன் அந்த வலி என்று பல மருத்துவர்களை பார்த்தும் அது என்ன பிரச்சனை என்று என்னால் சொல்லவே முடியவில்லை. இரண்டு வருடங்கள் அந்த வலியை அனுபவித்து வந்தேன். அப்போதுதான் ஒரு மருத்துவமனையில் எடுத்த பரிசோதனையில் எனக்கு ஆட்டோ இம்யூன் நோய் இருப்பது தெரிய வந்தது. இந்த நோயால் உடம்பில் எங்கு எல்லாம் எலும்பின் ஜாயிண்ட் இருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் கடுமையான வலியாக இருக்குமாம். என்னால் உட்கார முடியாது, நிற்க முடியாது, உடம்பை அசைக்க முடியாது. இதற்காக தினமும் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் நல்லா தானே இருக்கிறீங்க, நடிக்கிறீங்கன்னு சொல்லி சொல்வாங்க. என் வலி எனக்கு தான் தெரியும். அதே போல மன அழுத்தத்தில் நான் மிகவும் பாதிக்கப்பட்டேன். ஏன் அழுகிறேன், எதற்கு அழுகிறேன் என்றே எனக்கு தெரியாது. அதுதான் மனநோய். ஒரு நாள் தொடர்ந்து ரெண்டரை மணி நேரம் அழுதிருக்கிறேன். எதற்கு அழுதுன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்குமே எனக்கு தெரியாது. என் மன அழுத்தத்தை புரிந்து கொண்டு என்னை அதிலிருந்து மீட்டது என் அண்ணா, என் குடும்பம் மற்றும் என்னுடைய அல்லா தான். அவர்கள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நான் தற்கொலை செய்து கொண்டிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. படங்களில் கவர்ச்சியாக நடித்தது குறித்து இப்போது வருத்தப்படுறேன். இணையத்திலிருந்து என் கவர்ச்சி படங்களை நீக்க ஆசையும் படுறேன். ஆனால் என்னால் அது முடியாது. ரசிகர்கள் தயவு செய்து என் கவர்ச்சி புகைப்படங்களை இணையத்தில் பரப்பாதீங்க. எனக்கு இனிமேல் திருமணமாகும் என்கிற நம்பிக்கையெல்லாம் கிடையாது. நடந்தால் பார்ப்போம் என்று நடிகை மும்தாஜ் தனது வாழ்க்கையில் சந்தித்த பிரச்சனைகளை அந்த பேட்டியில் மனம் திறந்து பேசினாங்க. இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளம் வைரலாக போயிட்டுருக்கு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிஸ்கோ சாந்தி, சில்க் ஸ்மிதா வரிசையில் நம்ம மும்தாஜும் இருந்தாங்க. அவங்களோட நடிப்பு மட்டும் இல்லாமல் அவங்க வர கவர்ச்சி காட்சிகளை பார்க்கறதற்காக சினிமாவில் கரை புரண்டு ஓடின ரசிகர் கூட்டம் இருக்குன்னு சொல்லலாம். மும்தாஜுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய ஃபேன்ஸ் கிளப் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் அடையாளமே தெரியாமல் ஃபுல்லாக பருதா போட்டுட்டு கடவுளுக்காக தன்னை அர்ப்பணித்து பல விஷயங்களை செஞ்சிட்ருக்காங்க. இப்படி பணம் சம்பாரிச்சு இப்படி பேரும் புகழும் சம்பாரிச்ச மும்தாஜுக்கு இந்த நிலைமையான்னு சொல்லி ஒரு பக்கம் ரசிகர்கள் வந்து யோசிச்சாலுமே சினிமா துறையில் முக்காவாசியோட வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருக்குன்றது இது மூலியமாக நமக்கு தெரியுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.